ஆஸ்திரேலியா நாட்டுல சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம் உலக நாடுகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. என்னன்னா, கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு யூத மக்களோட முக்கிய பண்டிகையான ஹனுக்கா கொண்டாட்டம் நடந்துட்டு இருந்த நேரத்துல பாண்டி கடற்கரைக்கு பக்கத்துல இருக்கிற ஆர்ச்சர் பூங்கால திடீர்னு இந்த தாக்குதல் நடந்துச்சு. சந்தோஷமா குடும்பத்தோட குழந்தைகளோட வந்திருந்த மக்கள் மேல யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு. இந்த கொடூர தாக்குதல்ல பிஞ்சு குழந்தைகள் உட்பட 16 பேர் பரிதாபமாக உயிரிழந்தாங்க. இன்னும் நிறைய பேர் கடுமையான காயங்களோட மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் ஆஸ்திரேலியாவுல மட்டும் இல்லாம உலக நாடுகளிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்திச்சு. தொடர்ந்து போலீஸ் விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்னன்னா, இந்த தாக்குதலை நடத்தியது தந்தை மகன் 2 பேரு. 50 வயசான சஜித் அக்ரம இந்த தாக்குதலுக்கு பிறகு போலீஸ் நடவடிக்கையில அவர் அந்த இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டாரு. முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அவரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருன்னு இந்திய குடிமகன் தானும் இந்திய போலீஸ் உறுதி பண்ணியிருக்கு. மேலும் சஜித் அக்ரம் தென்னிந்தியாவுல இருக்கிற ஹைதராபாத்தை சேர்ந்தவருன்னு 1998ஆம் வருஷம் வேலை தேடி மாணவர் விசாவில ஆஸ்திரேலியா போயிருக்காருன்னு, அதுக்கப்புறம் அங்கேயே வாழ்ந்தாலும் இந்திய பாஸ்போர்ட்டையே பயன்படுத்திட்டு வந்திருக்காருன்னு தெரிய வந்துச்சு. அவரோட மகன் நவீத் அக்ரம் ஆஸ்திரேலியாவில பிறந்தவர்னும் அவர் ஆஸ்திரேலிய குடிமகனும் இந்த தாக்குதலுக்கு பிறகு இப்போ அவர் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு தெரிய வந்துச்சு. இந்திய காவல்துறை சார்பா தெளிவா சொன்னது என்னன்னா, சஜித் அக்ரம் கடந்த 27 வருஷமாக இந்தியாவில இருக்கிற குடும்பத்தோட ரொம்ப கம்மியான தொடர்பு தான் வச்சிருந்தாருன்னு, அவருக்குள்ள இருந்த தீவிரவாத சிந்தனை பற்றி இந்தியாவில இருக்கிற அவரோட குடும்பத்துக்கு எதுவுமே தெரியலன்னு தெலுங்கானா போலீஸ் சொல்லியிருக்கு. ஆஸ்திரேலிய அதிகாரிகள் சொல்லுற தகவல் படி இந்த தாக்குதல் IS பயங்கரவாத அமைப்போட சித்தாந்தத்துல ஈர்க்கப்பட்டு நடத்தப்பட்டதாகவும் யூத சமூகத்தை குறிவச்சு நடந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல்னு இத அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இன்னும் அதிர்ச்சி தர விஷயம் என்னன்னா, சஜித் அக்ரம் கிட்ட சட்டப்பூர்வமாக 6 துப்பாக்கி வச்சிருக்க லைசன்ஸ் இருந்திருக்கு. இதுதான் இப்போ ஆஸ்திரேலியாவுல பெரிய விவாதமா மாறியிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பிறகு ஆஸ்திரேலியா பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் நாட்டுல இருக்கிற துப்பாக்கி சட்டங்களை இன்னும் கடுமையாக்க போறோம்னு அறிவிச்சிருக்காரு. லைசன்ஸ் இருந்தாலும் எவ்வளவு துப்பாக்கி வைக்கலாம்னு கட்டுப்பாடு கொண்டு வர அரசு திட்டமிட்டு இருக்கு.